கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலேயும் கூட நாம் கர்த்தரை பாடி துதிக்க இருக்கிறோம். அவர் சமூகத்திலே களி கூற இருக்கிறோம். நிறைய ஜெயத்தையும் வெற்றி கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். நம்முடைய ஜெபம் கேட்கப்பட போகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். எங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் தினமும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்கணும்ப்பா. அதற்காக உங்க சமூகத்துல வருகிறோம் அப்பா. குடும்பத்திற்கு தேவையான பாதுகாப்பை நீர் கொடுத்து வழிநடத்த வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் உம்மை பாடி மகிமைப்படுத்த இருக்கிறோம். வேதத்திலிருந்து வசனத்தை தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்த நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இப்பொழுதும் ஆண்டவருக்கு ஒரு பிரியமுண்டாக ஒரு பாடலை பாட போகிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பாடலை பாடி கர்த்தரை துதிப்போம். தேவநாம மகிமைப்படுவதாக. ஆமென். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே, எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பே. மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பே.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வல பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வல பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்மாவை காக்கும் என் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். போக்கையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். சொல்லுவோமா? எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்து மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும். மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே.
மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. மீண்டுமாய் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. மீண்டுமாய் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கு அவரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. சொல்லுங்க, இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை எடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை, ஹல்லேலூயா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம். தகப்பனே, எங்கள் கண்களை உமக்கு நேராக ஏறெடுக்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எல்லாரும் சேர்ந்து வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. விசுவாசத்தோடு வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சொல்லுங்க, சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். கண்களை ஏறெடுப்பேன். என் தேவனுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரை பார்த்து, தேவனே, என்னையும் என் குடும்பத்தையும் நீர் பாதுகாக்க போதுமானவராயிருக்கிறீர். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், கண்களை ஏறெடுப்பேன், என் கண்களை ஏறெடுப்பேன். ஆல்பா ஒமேகா என் தேவனே, கண்களை ஏறெடுப்பேன். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் குடும்பங்களை கண்ணின் மணி போல் காக்கிற தேவனே, பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் எங்களை சேதப்படுத்தாமல் காக்கிறவரே, எங்கள் வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிறவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் வழி நடத்தட்டும். வார்த்தையை ஆசீர்வதித்து தாரும், ஜெபங்களை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கொஞ்ச நேரம் நாம் கர்த்தரை ஆராதிக்க தேவன் கிருபை பாராட்டினார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே பெரிய சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பெரிய சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தான் நம்முடைய சமாதானத்தை தேட வேண்டியதாயிருக்கிறது. சமாதானத்தை தேடி அதை பெற்றுக்கொள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்பொழுதுமே இயேசுவை அறியாதவர்களுக்கு சமாதானத்தை கண்டுபிடிக்கவும் முடியாது, சமாதானத்தை தேடவும் தெரியாது. ஆனா ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற நீங்களும் நானும், நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை வெளிப்படுத்தும் விதமாக, நம்மை தேவன் ரட்சித்ததினுடைய அந்த அடையாளத்தை வெளிப்படுத்தும் விதமாக நாம் சமாதானத்தை தேட வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பாருங்க, ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர்களுக்கு விரோதமா எழும்புவார்கள், பேசுவார்கள். ஒரு ஊழியக்காரர் ஒரு தவறு பண்ணிட்டா அது பப்ளிசிட்டி பண்ணி அவரை இல்லாமலே ஆக்கிறணும்னு இதுதான்டா நேரம்னு சொல்லி சாதிக்கிற அநேகர் உண்டு. சில பேருடைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைய அவங்க ஒரு ரிவெஞ்ச், அதாவது பழி வாங்குவதற்காகவே பயன்படுத்தி கொள்வார்கள். பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிர்த்த வீட்டுக்காரவங்க, தெருக்களுக்குள்ள வீதிகளுக்குள்ள பழி வாங்க துடிக்கிற காலம் இது. ஒருவருக்கொருவர் சண்டையிடுகிற காலம் இது. மகன் தகப்பனுக்கு விரோதமாக எழும்புகிற காலம் இது. தாய் மகளுக்கு விரோதமாக எழும்புகிற காலம் இது. இந்த காலத்துல எல்லாம் தகப்பன்மார்கள் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க பிள்ளைங்களை உங்க பிள்ளைங்களை கொஞ்சம் நீங்க அதட்டினா கூட அவங்க எழும்பி ஏ என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். தேவன் என்ன சொல்லி தர விரும்புகிறார்? நமக்கு ஒரு சமாதானம் வேணும், நமக்கு தேவன் நீதியை சரி கட்டணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீதி வேணும் தானே?
உங்களுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்யணும் தானே நீங்க விரும்புறீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, தேவன் நீதி செய்வார் என்று முதலாவது விசுவாசியுங்கள். என் குடும்பத்திலே தேவன் ஒரு நீதியை செய்வார், என் சத்துருக்களுக்கு மத்தியிலே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூணுல சங்கீதக்காரர் சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்க. சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். எவ்வளவு ஒரு விசுவாசம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். பாருங்க, எவ்வளவு பெரிய விசுவாசம். இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாசமாய் பேச வேண்டும். சமாதானத்தை கர்த்தர் தருவார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். சந்தோஷத்தை தருவார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஜெயத்தை என் தேவன் எனக்கு தருவார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை அறிக்கை செய்ய வேண்டும். நீங்க எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். எதை நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை பற்றியே பேசுங்கள். எனக்கு தேவன் சமாதானத்தை தருவார் என்று விசுவாசத்தோடு பேசுங்கள். சந்தோஷத்தை சந்தோஷத்தை தருவார் என்று விசுவாசத்தோடு பேசுங்கள். பாருங்க, தாவீது அடிக்கடி தனக்கு ஆண்டவர் நீதி செய்வார், நீதி செய்வார், நீதி செய்வார்னு விசுவாசிச்சு அதையே தரிசனமா கொண்டு வாழ்ந்ததுனால சவுல் நிமித்தமா வந்த பிரச்சனைகளில் எல்லாம் கர்த்தர் தாவீதுக்கு விடுதலையை கொடுத்ததாக வேதம் சொல்லுகிறது. இந்த சங்கீதம் பதினெட்டை கூட நீங்க படிச்சீங்கன்னா அதுல முன்பகுதியை படிங்க. ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, என் பலனாகிய கர்த்தாவே. அதாவது தாவீதுக்கு எவ்வளவோ பலன் இருந்துச்சு. மாம்சத்தின்படி பாத்தீங்கன்னா அவன் ஒரு யுத்த வீரன், காரிய சமர்த்தன், வாசிப்பதுல தேறினவன், எல்லா நாலேஜும் எல்லா பலமும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தாலும் கூட தாவீது கர்த்தரை பார்த்து சொன்னார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். உங்ககிட்ட தான் நான் அன்பு கூறுவேன். என் பலத்துல நான் ஒண்ணு சாதிக்க முடியாது, உங்க பலத்துலதான் நான் சாதிக்க முடியும், உங்க பலன் தான் எனக்கு ஜெயத்தை தரும் என்று தாவீதுக்குள் ஆழமான விசுவாசம். அடுத்து பாருங்க, ஆண்டவருக்கு எவ்வளவு பேர் வைக்கிறாரு பாருங்க. என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன். அடுத்து பாருங்க, என் துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் அடைக்கலம். பாருங்க, தேவனுக்கு எவ்வளவு பெயர் சூட்டி கர்த்தரை துதிக்கிறார் பாருங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய ஜெயத்தை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். பல நாட்களாய் தாவீதுக்கு விரோதமாக சவுல் ராஜா எப்படியாயிலும் இந்த தாவீதை அழித்து விட வேண்டும், எப்படியாயிலும் இந்த தாவீதை இல்லாமல் பண்ணிவிட வேண்டும்.
யார் இவன்? இவன் ஒரு ஆடு மேய்க்கிறவனின் மகள் அல்லவா? இவன் என்ன பெரியவன், பெரிய தலைவனா இவன்? இவன் ராஜாவால் ஆகக்கூடாது என்று சவுலுக்கு ஒரு பெரிய பொறாமையும் எரிச்சலின் ஆவியும் இருந்தது. அப்படிப்பட்ட காலங்களில் தான் தாவீது சவுலுக்கு அஞ்சி ஓடி மலைகளிலும் கெபிகளிலும் புகுந்து கொண்டு போய் வாழ்ந்தார். ஒரு காலகட்டத்திலே சவுல் ராஜா தாவீது இப்படி ஒரு வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். நீங்க கூட அதை அதை குறிச்சு நீங்க பார்க்கணும்னா நீங்க தொடர்ந்து நீங்க ஒன்று சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று சாமுவேல்ல பாத்தீங்கன்னா, பின்பு சீப் ஊரார் கிபியாவில் இருக்கிற சவுலிடத்தில் வந்து தாவீது எசிமோனுக்கு எதிரான அகிலா மேட்டிலே ஆகிலா மேட்டிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்றாங்க. அதாவது சவுலுக்கு சப்போர்ட்டிவா தாவீதுக்கு எதிரா தாவீது இங்கதான் ஒளிஞ்சிருக்கிறார் ராஜாவேன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே சவுல் ராஜா தன்னுடைய ஆயுததாரிகள் எல்லாம் கூட்டிக் கொண்டு ரதங்களை பூட்டிக் கொண்டு தாவீதை எப்படியாகிலும் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள். வந்த நேரத்திலே ரா இரவாய் விடுகிறது. அங்கே அவர்கள் ரா தங்கி இளைப்பாறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் நீங்கள் ஒன்று ராஜா ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு அதிகாரத்துல படிச்சீங்கன்னா தாவீதுடைய ஆட்கள் வந்து போய் சவுலை நாங்க குத்தி கொன்றுவான்னு கேட்பாங்க. ராஜாவே, சாமுவேலை பார்த்து தாவீதை பார்த்து சொல்லுவாங்க, உங்களுடைய எதிரி இந்த இங்கதான் படுத்திருக்கிறான், ஒரே குத்தா குத்திரவான்னு கேக்குறாங்க. அப்ப தாவீது என்ன தெரியுமா சொல்வாரு? தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே. எட்டாம் வசனம். ஒன்பதாம் வசனம், கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றம் இல்லாமல் போகிறவன் யார் என்று சொன்னான். அதாவது பாத்தீங்கன்னா, அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவருப்பா, அவரை நீ ஒண்ணு செஞ்சிடாத அப்படின்னு சொல்றார். இந்த விஷயம் சவுலுக்கு தெரியும் போதுதான் சவுல் வந்து தாவீதை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இதோ பாருங்க. அந்த ரெண்டு பேருடைய கான்வர்சேஷனை நான் வாசிக்கிறேன். தாவீது அதற்கு தாவீது, இதோ ராஜா, ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது, வாலிபரில் ஒருவன் இப்புறம் வந்து அதை வாங்கி கொண்டு போகட்டும், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பாராக என்ற உண்மையை சொன்னான். இதுதான் இன்னைக்கு சத்தியம். அவனவனுடைய நீதிக்கும் அவனவனுடைய உண்மைக்கும் தக்கதாக கர்த்தர் என்ன செய்வாராம்? பதில் அளிப்பாராம் தேவனுடைய பிள்ளைகளே. அப்பதான் தாவீது தாவீதை பார்த்து சவுல் சொல்றாரு பாருங்க. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொன்னான். தேவன் சத்துருக்களையும் நம்முடைய சிநேகிதர்களாய் மாற்றுகிறவர்.
தேவன் நல்லா கவனிங்க, இன்னொரு முறை சொல்றேன். தேவன் நம்முடைய சத்துருக்களை நமக்கு சிநேகிதர்களாக்கி தருவார். எப்ப? நீங்க தீமைக்கு நன்மை செய்யணும். நீங்க தீமைக்கு தீமை செஞ்சா எப்படி நன்மை கிடைக்கும்? தீமையோடு எதிர்த்து நிற்காதீங்க ஆண்டவர் சொல்றாரு. தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள் என்று சொல்றாரு. நீங்க நல்லா தீமை செய்யறவங்களுக்கு நீங்க நன்மை செய்யுங்க, உங்களை பார்த்து பைத்தியம் தான் சொல்லுவாங்க எல்லாரும், பைத்தியக்காரனா இருப்பான் போல அப்படின்னு. ஆனா அவன் அவனுடைய நீதிக்கு தக்கதாக, அவன் அவனுடைய உண்மைக்கு தக்கதாக கர்த்தர் பதிலளிக்கிறவராயிருக்கிறார். காரணம் இல்லாம தாவீது மேல சவுலு ஆத்திரமும் கோபமும் பட்டு அழிக்க நினைச்சான். ஆனா தாவீதோ சவுல் மேல இருக்கிற அபிஷேகத்தை கனப்படுத்தினான். ராஜா என்கிறதற்கான மரியாதையை கொடுத்தான். நமக்கு மேல் இருக்கிறவர் என்ற அந்த மரியாதையை கொடுத்து கொண்டே வந்தான். காலங்கள் வரும் பொழுது கர்த்தர் சவுல் மேல் இருந்த அபிஷேகத்தை எடுத்து தாவீது மேலே வைத்தார். தாவீதை ராஜாவாக ஆக்கி சவுலுடைய கண்களுக்கு முன்பாக தாவீதை உயர்த்தி காட்டினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற சத்துருக்களுக்கு முன்னால், உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற பலவான்களுக்கு முன்னால் நீங்கள் உங்கள் பலத்தை காட்டாதிருங்கள். உங்களுடைய பலத்தை காட்டாதிருங்கள். உங்களுடைய வலிமையை காட்டாதிருங்கள். கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கையிலே, தேவன் மேல் உள்ள விசுவாசத்திலே, கர்த்தர் இதை பார்த்துக் கொள்வார், கர்த்தர் இந்த காரியத்தில் எனக்கு ஜெயம் தருவார் என்று நீங்கள் அமைதலாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். என்ன குடும்பத்தார்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, நமக்கு அண்டை அயலகத்தார், உறவினர்கள், நண்பர்கள் மூலமா எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார். சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற தைரியத்துல மட்டும் நீங்க இருந்து பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய நீதிக்கு தக்கதான பதில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பதிலுக்கு பதில் செய்யணும்னு மட்டும் எழும்பிடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துக்கு நீங்க போயிடாதீங்க. சாஃப்டா கர்த்தர் பார்த்து கொள்வார். அதான் எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். சொல்லுங்க, எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல், எத்தீங்கும் என்னை அணுகாமல். சொல்லுங்க, ஆத்துமாவை காக்கும் என் தேவன் எத்தீங்கும் என்னை அணுகாமல், ஆத்துமாவை காக்கும் என் தேவன். போக்கையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய்.
போக்கையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. ஜெபிப்போமா? எல்லாரும் கண்களை மூடி நமக்கு எதிராய் செயல்படுகிற எல்லா சவுலினுடைய கிரியைகளை கர்த்தர் அதமாக்கி போடுவார். நமக்கு எதிராய் செயல்படுகிற அந்தகார வல்லமைகள், பிசாசின் கட்டுகள், எதிரிகள், சுவிசேஷத்துக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாக, வியாபாரங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய வியாபாரம் வளரக்கூடாது என்று சொல்லி பொறாமைப்படுகிற, எரிச்சல் படுகிறவர்கள் மத்தியில உங்க தொழிலை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகள் முன்னுக்கு வரக்கூடாது, எப்படியாயிலும் உங்க பிள்ளைகள் தடுமாறி கீழே விழ வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளை அழித்து போடும்படியா இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனுடைய சமூகத்துல முதலாவது ஒரு தீர்மானம் பண்ணிடுவோம். ஆண்டவரே, என் பலத்தை நான் பயன்படுத்த விரும்பல, எனக்கு நீங்க கொடுத்திருக்கிற ஞானத்தை பயன்படுத்த விரும்பல, எனக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை நீரே சங்கரித்து போடுவீர். எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா சத்துருக்களையும் நீர் சங்கரித்து போடுவீர். எனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காமல் போக பண்ணுவீர். என் குடும்பத்துக்கு விரோதமாக, என் தொழிலுக்கு விரோதமாக, என்னுடைய வியாபாரங்களுக்கு விரோதமாக, என்னுடைய வீட்டுக்கு விரோதமாக, என் தோட்டத்துக்கு விரோதமாக, என் தொழிலுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா அசுத்த வல்லமைகளையும் சத்துருக்களின் கிரியைகளையும் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே நான் ஜெயம் எடுப்பேன் என்று சொல்லு. ஓ ரிபலப சந்தலர கதலரா ரிமதுரலரா. கணவனே உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்களா? அது ஒரு சவுலினுடைய ஆவி. தாவீது சவுலுக்கு என்ன வேணும் தெரியுமா? சொந்த மருமகன் சவுல் மீகாள் என்கிற மகளை தாவீதுக்கு கொடுத்திருந்தார். சொந்த மருமகன், மக புருஷன். ஆனா நிம்மதியாவே வாழ விடல. அவங்களுக்கு குழந்தையே தணிக்கல. அந்த மீகாளுக்கு குழந்தையே இல்லாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் அவங்க அப்பா தாவீதை எப்படிலாம் மட்டுப்படுத்துவாரோ அதே போல இந்த பெண்ணும் தாவீதை மட்டுப்படுத்தி கொண்டே இருந்தார். நல்ல வேளை ஆண்டவர் அந்த பெண் மூலமா ஒரு குழந்தையை கொடுக்கல. இல்லாட்டா சவுல் பேரன்கிற பேர் வந்துருக்கும். ஆண்டவர் சவுல் பேரன்கிற ஒரு பேரே இல்லாம ஆண்டவர் வேற அறுத்து போட்டார். சவுலின் பேரன்கிற ஒரு பேரே இல்லாதபடிக்கு தாவீதுக்கு எத்தனையோ குழந்தைகள் பிறந்தாலும் மீகாள் நிமித்தமா ஒரு குழந்தையை கூட கர்த்தர் கொடுக்கல. ஏன்னா சத்துருக்களை கர்த்தர் முளைக்க விடவே மாட்டார். சொல்லுங்க, சத்துருக்களை கர்த்தர் முளைக்க விடவே மாட்டார். சத்துருக்கள் புல்லை போல வாடி போவார்கள். ஹல்லேலூயா. ஏன் கலங்கணும்? நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஏன் கலங்குறீங்க? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சத்துருக்களை முளைக்க கூட விட மாட்டார். ஒரு புல்லு கூட முளைக்க, சுண்டி சொல்லுங்க, ஒரு புல்லு கூட முளைக்க விட மாட்டார். நம் தேவன் அப்படிப்பட்டவர். விசுவாசிங்க, இந்த ஜெப வேளையில விசுவாசிங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்கு விரோதமா எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவீர்.
தகப்பனே, நீர் ஒவ்வொருவருக்கு அப்படிப்பட்ட அற்புதங்களை இந்த நாள்ல செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களுக்கு எதிராய் செயல்படுகிற எல்லா அந்தகார வல்லமைகளை, சவுலின் ஆவிகளை பிடுங்கி போடுங்க ஆண்டவரே. கர்த்தர் தொடர்ந்து வழி நடத்துங்க. எல்லா குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் தாங்க. உம்முடைய கிருபை வெளிப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நாளைக்கு இதே நேரத்துல நாம் சந்திப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.